வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. எல்லாருக்குமே மகிழ்ச்சியான தகவல், அதாவது Fastag யூசர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான தகவல். கவர்மெண்ட் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆகஸ்ட் 15 3000 ரூபாய் வருடாந்திர Fastag பாஸை வந்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த அப்டேட்டை வந்து இன்னைக்கு ரோல் அவுட் பண்ணிட்டாங்க. இந்த பாஸை நீங்க எப்படி வாங்குறதுங்கிறத சிம்பிளா நான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்லி தரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரெகுலரா நம்ம போடக்கூடிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். ரொம்ப சிம்பிள் தான். அதாவது ஆண்ட்ராய்ட் ஃபோன் எல்லாருக்கிட்டையுமே இப்போ இருக்கு. உங்க ஆண்ட்ராய்ட் ஃபோனை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து ப்ளே ஸ்டோருங்கிற ஒரு ஸ்டோர் வசதி இருக்கும். அதாவது ஒரு APK தான். அந்த ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணும்போது அதில் சர்ச்சில் போயிட்டு ராஜ் மர்க் யாத்ரா, ராஜ் மர்க் யாத்ரான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது கவர்மெண்டோடைய அஃபிஷியல் ஆப் ஒன்று வரும். அதை நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கோங்க, அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் உங்களுடைய ஒரு மொபைல் நம்பர் கேட்கும். அதாவது Fastagல லிங்காக இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுக்குறது பெஸ்ட். மொபைல் நம்பர் என்டர் பண்ணதுக்கப்புறம் OTP கொடுத்து வெரிஃபை பண்ணிட்டு உள்ளாடி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ்லேயே அந்த அப்டேட் தந்திருக்காங்க. ஆனுவல் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் தந்திருக்காங்க. இனி நான் வந்து மொபைல் திரையை வந்து காமிக்கிறேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப் தேடுறவங்களுக்கு, ப்ரைவேட் ஜாப் தேடுறவங்களுக்கு TTG அப்டேட்ஸ்ங்கிற ஒரு குரூப் இருக்குது. அது திரும்ப ரிமைண்ட் பண்ணுறேன். அந்த குரூப்போட டெலிகிராம் சேனலும் வாட்ஸ்அப் சேனலும் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஆன்லைனில் பொருட்கள் வாங்கும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கூப்பன், தள்ளுபடி கூப்பன் வேணும்னா இப்போ 10,000 ரூபாய் ஃபோனை வந்து உங்களுக்கு 900, அதாவது 9,500 ரூபாய்க்கு வாங்கணும்னா 500 ரூபாய் டிஸ்கவுண்ட். இந்த மாதிரி கூப்பன் ஏதாவது பிராண்ட்ஸ் தந்தாங்கன்னா அந்த கூப்பன் அப்டேட் பண்ணுறது தனியாக ஒரு coupon channel, WhatsApp channel, Telegram channel இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இ-சேவா CSC centre run பண்ணுறீங்கன்னா நிறைய பணம் ஈட்டணும்னா உங்களுக்காக புதிய புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கிறதுக்காக இன்னொரு கம்யூனிட்டி இருக்கு, TNCSC இ-சேவைங்கிற கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியோட தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இ-சேவை அது மூலியமா பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. இ-சேவை CSC centre வச்சிருக்காங்க, பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க. அதோட link Telegram group, WhatsApp channel link கீழே கொடுத்துருக்கேன். இனி மொபைல் திரையை மட்டும் கவனமாக பாருங்க, ரொம்ப சிம்பிளா இருக்கும். நண்பா, ஸ்க்ரீனை கவனமாக பாருங்க. இங்கே பாருங்க, ராஜ் மார்க் யாத்ரா இந்த ஆப்பை தான் நீங்கள் ப்ளே ஸ்டோர் மூலியமாக பதிவிறக்கம் செய்யணும். ஃபஸ்ட் டைம் வந்து மொபைல் நம்பர் என்டர் பண்ணி OTP verify பண்ணிட்டீங்கன்னா உள்ளாடி உங்களுக்கு ஹோம் பேஜுக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜுக்கு டேரெக்டாக உள்ளாடி போயிடும். இப்போ இந்த ஆகஸ்ட் 15 வந்து அப்டேட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது நேற்றுக்கு வந்து இங்கே ரீசார்ஜில் போய் பண்ணுறதா சொல்லியிருந்தேன், இங்கே அப்டேட் தந்துட்டாங்க ஆனுவல் பாஸுங்கிற இதை. இதிலே நீங்கள் கிளிக் பண்ணி உடனே பண்ணிக்கலாம். இந்த ஆனுவல் பாஸ் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது இங்கே ஆக்டிவேட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது ஒரு வருஷம் நீங்கள் 200 டோலு கிராஸ் பண்ணிக்கலாம், 3000 ரூபாய் மட்டும் பே பண்ணால் போதும். எந்தெந்த டோலுங்கிறத இங்கே ப்ரீஃபாக அவங்க சொல்லியிருக்காங்க, எந்தெந்த டோலில் நீங்கள் அதை கிராஸ் பண்ணிக்கலாங்கிறத ப்ரீஃபாக மேப் வைஸ் இங்கே டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. அதை நீங்கள் தெளிவாக பார்த்ததுக்கப்புறம் இந்த பாஸை வாங்கிக்கோங்க, எந்தெந்த டோலை வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா டோலுக்கும் இந்த ஃபெசிலிட்டி அவைலபிள் கிடையாது, அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமாட்டு ஓகே, உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஓகேன்னு தோணுச்சுன்னா இந்த ஆக்டிவேட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே கெட் ஸ்டார்டடுங்கிற ஒரு விஷயம் வரும். இந்த பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வெஹிக்கிள் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க.
வெஹிக்கிள் நம்பரை என்டர் பண்ணி இங்கே கெட் பாஸுங்கிற பட்டனை கிளிக் பண்ணும்போது உங்கள் வெஹிக்கிள் எலிஜிபிளாக இருந்தால் அடுத்த ஸ்டேஜ் போகும். அடுத்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவ்வளோ பேமெண்ட்டுங்கிறது வரும். அதான் 3000 ரூபாய் தொகை வரும். அதை நீங்கள் பேமெண்ட் கேட்வே மூலியமாக கட்டணும். கட்டினதுமே உங்களுக்கு ஒரு டிரான்சாக்ஷன் ஐடி வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த டிரான்சாக்ஷன் ஐடி ஜென்ரேட் ஆகி ஒரு 3 to 5 மினிட்ஸில் உங்கள் வெஹிக்கிள், அதாவது நீங்கள் எந்த பேங்கோடைய Fastag கஸ்டமராக இருக்கலாம், ஸ்டேட் பேங்காக இருக்கலாம், ஐடிஎஃப்சியோட கஸ்டமராக இருக்கலாம், ஏர்டெலோடைய கஸ்டமராக இருக்கலாம், இல்லை எந்த ப்ரைவேட் பேங்கோடைய கஸ்டமராக இருந்தாலும் சரி தான், அந்த பாஸ் வந்து அந்த வெஹிக்கிளில் லிங்க் ஆகிரும். ஆட்டோமேட்டிக்காக அந்த வெஹிக்கிள் ஒவ்வொரு டோலும் கிராஸ் பண்ணும்போது அந்த 200 லிமிட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 200 வாட்டி நீங்கள் டோலாக வந்து ஃப்ரீயாக கிராஸ் பண்ணிக்கலாம். அந்த 3000 ரூபாய் பாஸ் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த சிம்பிளான ப்ராசஸ். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க உங்கள் நண்பர்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நிறைய பண்ணுறோம். வேலை தேடுறவங்க, எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு மெட்டீரியல் தரதுக்கு TTG அப்டேட்ஸுங்கிற டெலிகிராம் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப்பு, அது ரெண்டுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்கள் மூலியமாக பெனிஃபிட்ஸ் வந்து எல்லாருக்குமே போய் சேரணும். மெனி ஆஃப் மெனி. ஸோ எதை கான்செப்டில் தான் நாங்கள் வந்து உதவி பண்ணுறோம். ஸோ அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கேட்ஜெட்ஸ் கம்மி ரேட்டில் வேணும்னா TTG coupon code, offer code எல்லாமே நாங்கள் அதில் கொடுக்குறோம். ஆஃபர் வந்து அதில் கொடுக்குறோம். தென் சிஎஸ்சி வச்சிருக்கிறவங்களுக்கு தனியாக இருக்குது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இ சேவா சென்டர் சிஎஸ்சி வச்சிருக்கவங்களுக்கான கம்யூனிட்டி அதில் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் என்றைக்குமே உங்களுக்காக பண்ணுறோம். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸில். Keep supporting.